இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நவ கிரகங்களின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஆளக்கூடிய ஒரு ராசி. ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையுமே ரொம்ப திறமையாக ரொம்ப புத்தி கூர்மையாக செயல்படக்கூடியவங்க. என்ன ஒன்று பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வந்துடும் நெருப்பு ராசிங்கிறதுனால. மற்றபடி இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா போராடி வெல்லக்கூடியவங்க. ஒரு ஏழ்மையாக பிறந்திருந்தா கூட கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். என்ன கொஞ்சம் வசதி வாய்ப்போடு சொகுசாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த சொகுசை அடையிறதுக்கு கடுமையாக உழைக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். ரொம்ப புத்தி கூர்மையானவங்க. பெரும்பாலும் இவங்க எடுக்கிற முடிவுகள் ஒரு 90% கரெக்டாக தான் இருக்கும். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா? கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது? இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த சிம்மராசி அன்பர்கள் உங்களுடைய நண்பரோட ராசி என்ன, நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன் இதை கேட்குறோம் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லா ராசியும் வந்து பொருந்தாது. ஒரு சில ராசிக்காரங்க நண்பராக இருந்தாலும் கூட இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்காரங்க மட்டும்தான் நல்ல நண்பராக இருக்க முடியும். எல்லாரும் நல்ல நண்பர்களாக இருக்க முடியாது. அந்த ராசிக்காரங்க யார் அப்படிங்கிறத நாங்கள் தெரிவிக்கிறோம். இந்த சிம்மராசி அன்பர்கள் உங்களுடைய நண்பருடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் குருவும் சூரியனும் இணைந்து அற்புதமான ராஜயோகத்தை வருகின்ற வாரத்தில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வழங்கியிருக்காங்க. ஏன்னா அவங்க உங்களுடைய ராசியில் 5ஆம் இடத்துல பார்ப்பதனால ஜான் மத்தியில் இருக்கிற கேது இவங்க கொடுக்குற தொல்லை வந்து ஒரு கண்ட்ரோலில் வந்துடும். ஏன்னா சூரியனும் குருவும் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கிறாங்க. அதுவும் 5ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இவங்க மத்தியில் பார்த்தீங்கன்னா இந்த கேது செவ்வாய் வந்து ரொம்ப குறைவு. நிறைய பிரச்சனைகளை கொடுத்தாலும் ஓரளவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. 7ஆம் இடத்தை பார்ப்பதனால நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும், பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமை ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய புத்தி கூர்மை ரொம்ப தெளிவாக இருக்குது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கொஞ்சம் கிடைக்கும். அதற்காக கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர் வேலை மாற்றலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக மாற்றுங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இடம், வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. 12ல் புதன் வருவதனால சிறப்பான அமைப்பா இது அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இது சிறப்பான அமைப்பு அல்ல அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட ராசி தோஷமும் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுது. மனைவி கணவனுடைய உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளும், ஒரு சிலருக்கு உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகளும் வரும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய சிந்தனையில் கூட சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். புதன் 12ல் வர்றதுனால கொஞ்சம் புத்தி தடுமாற்றம், ஒரு விதமான குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு விஷயத்தை நம்ம இப்போ செய்ய போகிறோம் அப்படின்னா கூட இதை நம்ம செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மனநிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உங்களுடைய கருத்துக்கு இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். நீங்கள் ஒரு முக்கிய முடிவு சொல்கிறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு எதிராக சில பேர் பேசுவாங்க. அது உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். நீங்கள் தவறான முடிவு எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சில பேர்லாம் சொல்லுவாங்க. அதை அப்படி சொல்லும்போது உங்களுக்கு சின்ன சின்ன மன சங்கடம், மனக்குழப்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட ஒரு முறைக்கு ரெண்டு முறை நிதானமாக தெளிவாக பேசுகிறது நல்லது. தொழிலில், வியாபாரத்தில் இந்த காலகட்டத்தில் போட்டிகள் கொஞ்சம் அதிகமாகும். ஏன்னா உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். அதை பார்த்தோன்னே எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்துகிறேன் அப்படிங்கிறதுக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் இந்த கடன் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. அவசர அவசரமாக தொழிலை விரிவுபடுத்துன்னு கடன் வாங்கி பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறதோட கொஞ்சம் கொஞ்சமாக விரிவுபடுத்துங்க. நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா சனிக்கிழமையில் அருகில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபட்டுடுவாங்க. பெருமாளுக்கு ஒரு துளசி மாலையோ அல்லது ஒரு நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் பெருமாள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் தனவரவு தாராளமாக இருக்கும். பயிர், மனை இதெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருந்தது அப்படின்னா நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. சகோதரரால் சகோதரியால் நிறைய நன்மைகள் வருகின்ற வாரத்தில் கிடைக்கும். மனோதைரியம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பிடிவாதமாக செயல்படுவீங்க. நான் இதை தான் செய்யணும், இதை தான் பண்ணணும், இதுதான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி போராடுவீங்க. சின்ன சின்ன தடுமாற்றங்கள் உங்களுக்கு எதிராக சில பேரெல்லாம் பேசக்கூடும். அதனால் இந்த காலகட்டத்தில் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாகவே லாபம் கிடைக்கும். அரசு பணிக்காக முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவி உயர்வு, முக்கிய பொறுப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சிலருக்கு அரசாங்க விருதுகள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வாக்கு வன்மை இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவங்களுக்கு உதவ போய் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கோபத்தை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தில் விருந்து, பாராட்டு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வீட்லேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். வெளி இடத்துலையும் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக இந்த பூரம் நட்சத்திரக்காரங்க வலம் வர போகிறீங்க. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த காலகட்டத்தில் பணம் வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. அரசாங்கத்திடமிருந்து நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அனுகூலமாக அமையும். அரசாங்கத்து மூலிமா ஏதாவது ஒரு நல்ல தகவல் இந்த காலகட்டத்தில் வரும். ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல கருத்துக்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். பக்தி மார்க்கமாக இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு யோகம் இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பாக இந்த காலகட்டத்தில் செயல்படுவீங்க. பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானமாக இருங்க. மற்றபடி இந்த வாரம் ரொம்ப அருமையாக இருக்குது. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட தன வரவு இந்த காலகட்டத்தில் தாராளமாக இருக்குது. ஒரு சிலருக்கு பிறந்த நாள், திருமண விருது, திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். சுபகாரியத்திற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. இளைஞர்கள் புதிய வேலையை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். கற்பனை வளம் சிறப்பாக இருக்குது. தாய் மூலிமா நிறைய நன்மைகள் கிடைக்கும். மற்றவர்கள் உங்களுடைய உயர்வை கண்டு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறாமைப்படுவாங்க. வியாபாரத்தில் சின்ன சின்ன நுணுக்கங்களை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துவீங்க. ஓரளவுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் பணத்தை தர்ம காரியங்களுக்கு அதிகம் செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் இந்த சிம்மராசி உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மாணவர்கள் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற வாரத்தில் எதிர்பார்க்கலாம். அதற்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.